Champions ட்ரோஃபியில் பாகிஸ்தான் அணியை தோற்கடிச்சதன் மூலியமா நம்ம இந்தியா அடுத்த கட்டத்துக்கு நகர்ந்து போயிட்டாங்க. ஆனால் நம்ம இந்தியா கிட்ட தோல்வி அடைஞ்ச பாகிஸ்தான் அவங்களுடைய நிலைமை தான் தற்போது ரொம்ப ரொம்ப மோசமாக மாறியிருக்கு. குறிப்பா இன்னைக்கு லாகூர்ல போய் இறங்கின பாகிஸ்தான் பிளேயர்களுக்கு அங்க ரொம்ப பெரிய அதிர்ச்சி காத்துக்கிட்டு இருந்திருக்கு. அந்த வகையில பாகிஸ்தான் கிரிக்கெட் ரசிகர்கள் அவங்க கையாலேயே அடி உதை பாகிஸ்தான் பிளேயர்கள் அவங்க வாங்குற மாதிரியான பரிதாபமான சம்பவமும் இன்னைக்கு மத்தியானம் பாகிஸ்தான் லாகூர்ல நடந்திருக்கு. அந்த வகையில பாகிஸ்தான் அணி இந்த ஒரே ஒரு ஆட்டம் விளையாடுறதுக்காக பாகிஸ்தானை விட்டு வெளியே வந்து துபாயில நேத்து நம்ம இந்தியாவுக்கு எதிராக சாம்பியன்ஸ் ட்ரோஃபில விளையாண்டுருந்தாங்க. ஸோ இந்த ஆட்டம் பாகிஸ்தானுக்கு உள்ளேயே அவங்க விளையாண்டுருந்தா கூட பரவாயில்ல, பாகிஸ்தானை விட்டு வெளியே வந்து விளையாண்டுட்டு திரும்பவும் பாகிஸ்தானுக்கு உள்ள போறதுல தான் பாகிஸ்தான் பிளேயர்களுக்கு மிகப்பெரிய சிக்கல் இன்னைக்கு மத்தியானம் ஏற்பட்டிருக்கு. அந்த வகையில இன்னைக்கு நேற்று கிடையாது, கடந்த பல வருஷங்களா ஐசிசி தொடர்கள்ல பாகிஸ்தான் நம்ம இந்தியா கிட்ட தோல்வி அடைஞ்சிட்டாங்கன்னா அதை மட்டும் பாகிஸ்தான் கிரிக்கெட் ரசிகர்களால அவங்களால ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயமாக தான் மாறி இருக்கு. குறிப்பா தொடர்ந்து நியூசிலாந்து அணிக்கிட்ட அடுத்து அடுத்துன்னு தோல்வி அடைஞ்சுக்கிட்டே வந்தாங்க பாகிஸ்தான் பிளேயர்கள். ஆனா நாங்க சாம்பியன்ஸ் ட்ரோஃபி ஜெயிக்கலைன்னா கூட பரவாயில்ல, இந்தியா கிட்டயாவது கண்டிப்பா நாங்க ஜெயிப்போம் அப்படின்னு சவால் விட்டுட்டு தான் பாகிஸ்தான்ல இருந்து பாகிஸ்தான் டீம் எல்லாருமே புறப்பட்டு வந்தாங்க. ஆனா துபாயில நேத்து நடந்த விஷயமே வேற. போராடி தோக்காம ரொம்ப மோசமா தோல்வி அடைஞ்சு செமிஃபைனல் வாய்ப்பையும் கம்ப்ளீட்டா பாகிஸ்தான் அணி அவங்க இழந்ததை தொடர்ந்து இன்னைக்கு மத்தியானம் லாகூருக்கு கொஞ்சம், அதுக்கப்புறமா ராவல்பிண்டி, இப்படி இரண்டு விமான நிலையத்துக்கு பாகிஸ்தான் பிளேயர்கள் ஒரே இடத்துல போய் இறங்காம இரண்டு இடத்துல மாறி மாறி போய் இறங்கியிருக்காங்க. இதுல லாகூர்ல போய் இறங்கின பாகிஸ்தான் பிளேயர்கள் ஷகீர், சல்மான், தாஹிர், ஷாஹின் அஃப்ரிடி, அஹ்மத், இவங்க கூட இன்னும் பயிற்சியாளர்கள், இப்படி கிட்டத்தட்ட பத்து பேர் லாகூர் விமான நிலையத்துல போய் இன்னைக்கு மத்தியானம் இறங்கியிருக்காங்க. ஸோ அங்க ஏற்கனவே இவங்க வருவாங்க அப்படின்னு முன்கூட்டியே தெரிஞ்சு கோபத்துடன் காத்துக்கிட்டு இருந்த ரசிகர்கள் அவங்க எல்லாருமே இவங்க நாட்டுக்கு உள்ள வர விடாம பயங்கரமா தள்ளு முள்ளு ஏற்பட்டிருக்கு அந்த எக்ஸிட் கேட்டாண்ட. அப்போ அங்க கூடியிருந்த நூற்றுக்கணக்கான பாகிஸ்தான் ரசிகர்கள் எல்லாருமே இப்படி தேசப்பற்று கொஞ்சம் கூட இல்லாம விளையாடுற பிளேயர்கள் எங்களுக்கு தேவையில்ல, நீங்க திரும்பி துபாய்க்கே போயிடுங்க, பாகிஸ்தான் நாட்டுக்கு உள்ள நீங்க வரவே தேவையில்ல அப்படின்னு கோஷமிட்டு கூச்சலிட்டு சத்தம் போட்டு அங்க இருந்த ரசிகர்கள் எல்லாருமே பயங்கரமா எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க வந்து இறங்கின அந்த பாகிஸ்தான் பிளேயர்கள் கிட்ட. இப்படி இருக்க பலத்த போலீசார்கள் அங்க ஏற்கனவே குவிக்கப்பட்டிருந்ததால அவங்கள அவசர அவசரமா பத்திரமா பஸ்ல ஏத்தி விட்டுருக்காங்க. ஆனாலுமே பஸ் மேல கற்களை எறிகிறதும் செருப்புகளை எறிகிறதும் இந்த மாதிரியான மோசமான செயல்ல பாகிஸ்தான் கிரிக்கெட் ரசிகர்கள் அவங்க ஈடுபட்டிருக்காங்க. அந்த வகையில பாகிஸ்தான் கிரிக்கெட் பிளேயர்கள் அவங்க இந்தியாவுக்கு எதிராக அடைஞ்ச தோல்வி, அவங்க சாம்பியன்ஸ் ட்ரோஃபியை விட்டு வெளியே போனது மட்டும் இல்லாம அவங்க சொந்த நாட்டுக்குள்ளேயே பாகிஸ்தான் பிளேயர்கள் அவங்க நுழைய முடியாத பரிதாபமான மோசமான நிலைமை தான் இப்ப இன்னைக்கு அவங்களுக்கு ஏற்பட்டிருக்கு. இதை பத்தி உங்க கருத்து என்ன அப்படிங்கிறத சொல்லுங்க.